அருள்மிகு கோபிநாத சுவாமி திருக்கோவில், reddiyarchathram, Dindigul மாவட்டம். அழகின் உச்சமாய் 450 அடி உயர குன்றின் மேல் எழில் பொங்க அமைந்திருக்கும் மலைக்கோவில். பெல்லாரி. ஆந்திர மாநிலத்தில் உள்ள இவ்வூரில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தால் குடிகள் இடம்பெயர்ந்தன. அதில் ஒரு குடும்பமாய் கோபிநாதனும் அவன் தாயாரும் reddiyarchathram அருகே உள்ள இக்குன்றின் அடிவாரத்தில் வந்து தஞ்சமடைந்தனர். பசுமையான சூழலும் எழில் பொங்கும் மலைக்குன்றும் அவ்விடத்தை வந்தடைந்த கோபிநாதனுக்கும் அவன் தாயாருக்கும் கால்நடைகள் பராமரிப்பதற்கு ஏதுவாக இருக்க அவர்கள் இங்கு பல கால்நடைகளை கொண்டு வந்து தங்கள் வாழ்வாதாரத்தை நிகழ்த்தலாயினர். இயற்கைக்கு பாரபட்சம் நன்மையிலும் இல்லை, தீமையிலும் இல்லை. பெல்லாரி பஞ்சம் போல் மாபெரும் பஞ்சம் இவ்விடத்திலும் ஏற்பட்டது. மக்கள் வாழ வழி இல்லையெனில் மாற்றத்தை தேடி வேறிடத்திற்கு ஓட முடியும். ஆனால் ஐந்தறிவுள்ள கால்நடைகள் எங்கு போகும்? நீர் வற்றி நிலம் வறள மாடுகளும் ஒன்றன் பின் ஒன்றாய் இறக்கலாயின. மனம் வருந்தி உயிர் வெறுத்த கோபிநாதன் கால்நடைகளின் துயர் பொறுக்காமல் இறைவனிடம் இறைஞ்சி வேண்டினான். கால்நடைகளுக்கு ஈடாய் என்னுயிரை தருகிறேன் என்று உறுதியேற்றான். அவ்வண்ணமே இறையருளால் மழை பொழிந்து பஞ்சம் போக்க சொன்ன சொல் காக்க மரக்கிளை மேலே நின்று தான் வளர்த்த அன்பிற்குரிய மாட்டின் கொம்பின் மேல் பாய்ந்து உயிரை விட்டான் கோபிநாதன். மகன் இறப்பை தாளமாட்டாமல் தாயும் சேர்ந்து இறந்து போக, மனிதன் உயிர் தந்தாவது வாயில்லா ஜீவராசிகளை காக்க வேண்டும் என்ற ஒப்புயர்வில்லா ஜீவகாருண்யம் தழைத்த இடம் இவ்விடம். இவ்வூருக்கு அருகில் உள்ள கன்னிவாடி எனும் ஊரின் ஜமீன்தாரின் கனவில் தோன்றிய பெருமாள் இக்குன்றின் மேல் ஒரு கோவில் கட்ட பணிக்க அதன் விளைவாய் உருவானது இக்கோபிநாத சுவாமி மலைக்கோயில். எல்லா தலங்களும் மனிதருக்காக அவர் வேண்டி வழிபட்டு அருள் பெற இருக்கும் நிலையில் ஐந்தறிவுள்ள கால்நடைகளுக்கென ஒரு கோவில் உள்ளதென்றால் அது இந்த கோவில் மட்டுமே என்றால் அது மிகையல்ல. பால் சுரக்கா மடி, என்னவென்றறியா நோய், மெலிந்த உடல், எல்லா வியாதிகளையும் தீர்த்து வைக்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் திகழ்கிறது இத்தலம்.
தங்கள் கால்நடைகளுக்கு ஒரு குறையெனில் அவற்றுக்காக சிறு கல் அல்லது மண்ணால் செய்த சிலைகளை காணிக்கையாக செலுத்தி அருள் வேண்டும் வழக்கம் தொன்று தொட்டு இத்தலத்தில் நிகழ்கிறது. மனிதரும் மற்றோரும் வேண்டி நின்று வணங்கிடும், மனிதரில் மேன்மை கொண்ட கால்நடைகள் தொழுதிடும், மாண்புகள் சேர்த்திடும் மலைக்கோவில் தனைச்சேர பிணிகள் விலகிடும், புத்தெழில் பிறந்திடும். திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் அருள்மிகு கோபிநாத சுவாமி திருக்கோயில் அடைவோம், அருள் பெறுவோம்.